ஒரு முறை மஸ்ஜிதுன் நபவியில பள்ளிவாசல்ல நான் தொழுதுகிட்டு இருந்தேன். அப்போ என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டாங்க. நான் அவங்களுக்கு பதில் சொல்லலை, தொழுகையில் இருந்ததுனால. நான் தொழுது முடிச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய், யா ரசூலல்லாஹ், நீங்க என்னை கூப்பிட்டப்போ நான் தொழுதுகிட்டு இருந்தேன், அதனால என்னால் பதில் சொல்ல முடியல என்று நான் தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் போய் சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரா அன்ஃபால்ல இருபத்தி நாலாவது ஆயத்து, அதை நீங்க கேட்கலையா? இஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கு, அல்லாஹும் ரசூலும் உங்களை அழைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்க விரைந்து பதில் அளியுங்க என்று அல்லாஹ் கூறலையா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. கேட்டுட்டு என்கிட்ட குர்ஆனுடைய வசனங்கள்லேயே சூறாக்கள்லேயே மகத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவை நீங்கள் இந்த பள்ளியாசல்லேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு என் கையை இறுக்கமாக பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு பள்ளியை விட்டு வெளியே போகிற நேரத்தில் நான் திரும்பவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ், குர்ஆன்லேயே மகத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவை பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்களே என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரா அல் ஃபாத்திஹாவா. குர்ஆன்ல இருக்கக்கூடிய சூறாக்கள்லேயே மகத்துவம் வாய்ந்த சூரா, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய ஏழு வசனங்கள் கொண்ட சபுல் மசானி என்று சொல்லப்படக்கூடிய சூரா. இன்னும் சொல்ல போனா எனக்கு அருளப்பட்ட இந்த சூறாக்கள்லேயே மகத்துவம் வாய்ந்த குர்ஆனே அதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸை சொன்னாங்க. இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அபூ சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.